வணக்கம். லதா முருகன் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, sir my house is north facing home. என்னோட வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. The septic tank is located in the north eastern side. என்னுடைய வடகிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் அமைந்திருக்கிறது. And water tank in south east. கீழ்நிலை தண்ணீர் தொட்டி அது வந்து சவுத் ஈஸ்ட்ல இருக்கு. இல்லை மேல்நிலை தொட்டியான்னு அவங்க மென்ஷன் பண்ணல. இல்லை மேல்நிலை தொட்டியாகவும் எடுத்துக்கலாம், கீழ்நிலை தொட்டியாக இருந்தாலும் என்ன விளைவுங்கிறத நம்ம சொல்லுவோம். So in south east I like to know whether it is correct. இது சரியா அப்படிங்கிறதான் எனக்கு தெரியணும் அப்படிங்கிறாங்க. லதா முருகன் மேடம், இது மிக மிக தவறு. ஏன்னா வடகிழக்கு மூலை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாவே அந்த மூலை ஈசான மூலை என்று சொல்றாங்க. ஈசான மூலை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈசனுக்குரிய இடம். அது வந்து ஸ்கேர்டு பிளேஸ், அதாவது அது ஒரு புனிதமான இடம். அந்த இடத்துல செப்டிக் டேங்க் இருக்கிறது மிக மிக தரவு, இது மிக மிக தவறு. ஈசனின் மேல் செப்டிக் டேங்க் இருந்ததுன்னா அந்த வீட்டினுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி சுத்தமா இருக்காது. அதுவும் முக்கியமா ஆண் குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப ரொம்ப பாதிக்குங்க. இதுக்கு சமீபத்திய உதாரணமா நேற்று முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பெயர் குறிப்பிட விரும்பல, ஒரு வீட்டிற்கு போயிருந்தாங்க. ஒரு அவர்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில் செப்டிக் டேங்கும் டாய்லெட்டும் இருக்குங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஆண் வாரிசுகள் இரண்டு பேர், அதாவது மகன்கள் வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிட்டாங்க. பெரியவர், வயதான பெரியவர் மட்டும் இருக்காரு, அவர் பேரம்மா பிள்ளைங்களோட இருக்காரு. ஸோ அதுக்காக ரெக்டிஃபை பண்றதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க வெளியூர்ல. அதனால இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கண்டிப்பாக நார்த் ஈஸ்ட் கார்னர்ல செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, கழிவு நீர் செப்டிக் டேங்க் அப்படின்னா என்னன்னா அங்கு சேமிக்கப்பட்டு வைக்கப்படுகிறது. ஒரு கழிவு பொருள் சேமிக்கப்பட்டு வைத்து ஒரு இடத்துல வீட்டில் வைக்கணும் அப்படின்னா அது ஒரு நெகட்டிவிட்டி. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நெகட்டிவான விஷயம் நம்ம வீட்டுல ஸ்டோர் பண்ணி வைக்கணும், வேற வழி இல்லை. நம்ம உடல்ல இருந்து போற கழிவு அதை டிஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா அதை ஒரு இடத்துல சேமிச்சு வச்சு அதுக்கப்புறம் தான் டிஸ்போஸ் ஆகும். சிலது மண்ணோட மண்ணா மக்கி போகும். இதை வைக்கக்கூடிய இடம் கரெக்டான இடமா சாஸ்திரப்படி தேர்ந்தெடுக்கு. ஏன்னா இது நெகட்டிவிட்டியை கொடுக்கிற ஒரு நெகட்டிவ் சமாச்சாரம். இதை கொண்டு போய் நீங்க வந்து வடகிழக்கு மூலையில் வைத்தா அந்த நெகட்டிவிட்டி நம்ம வீட்டை தாக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நெகட்டிவிட்டி நம்ம வீட்டை தாக்குவதனால நீங்க சொன்ன மாதிரி குழந்தைகள், ஆண் குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குறது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசினஸ் தொழிலில் இருப்பவர்கள்ல அந்த மாதிரி அமைப்புல அவங்க வீடு வச்சிருந்தா பிசினஸ் லாஸ், மிகப்பெரிய பிசினஸ் லாஸ் ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தது முக்கியமா என்ன பண்ணணும், இந்த செப்டிக் டேங்க் கட்டுகிற பொழுது முக்கியமான ரெண்டு மூணு விதிகள் நம்ம பார்க்கணும். அதுல முக்கியமான விதி என்ன, உங்கள் வீட்டின் செப்டிக் டேங்க் உங்க காம்பவுண்டு சுவரை போய் ஒட்டி அட்டாச் பண்ணி கட்டிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப தவறும் கூட. அதே நேரத்துல அந்த செப்டிக் டேங்க் உங்களுடைய வீட்டின் அஸ்திவாரத்தோடனும் ஒட்டிடக்கூடாது. ஃபவுண்டேஷனோட ஒட்டி வைத்து வீட்டை ஒட்டியும் கிடையாது. மிடில் இருக்கணும். காம்பவுண்டு சுவருக்கும் வீட்டுக்கும் மிடில் இருக்கணும். அது எங்கன்னா வாயு மூலையில் இருக்கலாம், கிழக்கு பகுதியின் நடு மத்தியில் இருக்கலாம். இது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக அதோட அவுட்லெட், அது வெளியே போகுது இல்லையா, அந்த கழிவு நீர் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போனால் அது தெற்கு பக்கமாக போகாம அளவுக்கு பார்த்துக்கணும். முக்கியமாக மேற்கு பக்கமாக, வடக்கு பக்கமாக, கிழக்கு பக்கமாக போனால் கூட க கவலை இல்லை. தெற்கு பக்கமாக அந்த கழிவு நீர் வெளியேறக்கூடாது. செப்டிக் டேங்கினுடைய கழிவு நீர் செப்டிக் டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகும்போது இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விதிகள் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். மேடம், நீங்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது குழந்தைங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களை பிஸ்னஸ் லாஸை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அடுத்ததாக இவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுத் ஈஸ்ட்ல வந்து வாட்டர் டேங்க் இருக்கு அப்படின்னா தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அக்னி அப்படின்றது சொல்லுவாங்க. அக்னி அப்படின்றது என்னன்னா, அக்னிக்கு ரெண்டு குணம் இருக்குங்க. அந்த அக்னினால நம்ம பயன்பெறவும் முடியும், அக்னினால அழிஞ்சு போக முடியும். எப்படின்னா தீ பட்டுச்சுன்னா அழிஞ்சு போயிடும். ஆனால் அக்னியை வைத்து கரெக்டாக நீங்கள் உணவு தயாரிச்சுன்னா அக்னினால நமக்கு மிகப்பெரிய நன்மை. விளக்கேற்றவும் முடியும், உணவு பட சமைக்கவும் முடியும், வீடு எரிக்கவும் முடியும். அந்த இடத்துல தண்ணீர் டேங்க் இருந்ததுன்னா, அதாவது கீழ்நிலை தொட்டி இருந்ததுன்னா தண்ணியும் நெருப்பும் சேர முடியாதுங்க. அதனால அந்த நிறைய வீடுகள் அது மாதிரி அமைக்கப்பட்ட வீடுகள்ல அக்னி மூலையில நீங்க கிச்சன் வச்சா கூட அந்த பெண்கள் சமைப்பதற்கு முடியவில்லை, அதாவது முடியறதில்லை, சமையல் நடப்பதில்லை. காரணம் அவங்களுக்கு உடல் பிரச்சனைகள் வந்து சமையல் அறைக்கே போகாத நிலைமை கூட ஏற்படுகிறது. சமையல் ஆகுவதே வாய்ப்பில்லாத மாதிரி அமைப்புகள் அமைப்புகளும் நடக்குது. அதனால கண்டிப்பா முக்கியமா உடல் பிரச்சனைகள், அதுலயும் முக்கியமா அவங்களை கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் பெரிய அளவில் ஏற்படுது. அதனால கண்டிப்பாக தென்கிழக்கு பகுதியில கீழ்நிலை தொட்டி இருக்கக்கூடாது. மேல்நிலை தொட்டி இருக்கலாம்னா மேல்நிலை தொட்டியும் இருக்கக்கூடாது. மேல்நிலை தொட்டி அங்க இருந்ததுன்னா பெண்களுக்கு வந்து என்ன சொல்றதுங்க, ஹெட்வெயிட் வர்றதுக்கு வாய்ப்பும், அவங்க அந்த ஈகோ அதிகமாகிறது வாய்ப்பும், அதனால சமையல் அறைக்குள்ளேயே போகாத அமைப்புகள், அவங்க சமையல் அறையே போய் நான் சமைக்கவும் மாட்டேன் அதைய மாட்டேன்னு சொல்றதும், அதனால மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதனால கீழ்நிலை தொட்டியும் தென்கிழக்கு பகுதியில் வரக்கூடாது, தென்கிழக்கு மூலையில் வரக்கூடாது, மேல்நிலை தொட்டியும் வரக்கூடாது. மேல்நிலை தொட்டி வரணும்னா வடமே தென்மேற்கு பகுதியில தான் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நாம ஞாபகம் வச்சுக்கணும். லதா முருகன் மேடம், நீங்க சொன்ன ரெண்டுமே தவறான அமைப்பில் இருக்கிறதுனால அதை மாற்றிக்குங்க. நான் சொன்ன மாதிரி மாற்றிக்கிட்டா உங்கள் வாழ்வு மிக்க கண்டிப்பாக வளம் பெருகும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.